நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க ரீலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி

வீட்ல இருக்கு அதே மாதிரி நீங்க வந்து சிங்கிள் ஒரு வெப் சீரிஸ் பண்ணீங்க அதுல வந்து ஒரு மல்டி ஷேர் அவ சூப்பரா வொர்க் பண்ணீங்க அந்த இஷ்யூல கூட நீங்க சொல்லிருக்கீங்க அதல வொர்க் பண்ணும்போது வந்து நம்ம அரசியலுக்கு வந்தா என்னன்ற ஒரு டாட் கூட உங்களுக்கு வந்துச்சு அந்த பார் இப்ப எப்படி இருக்கு இப்போ ஏதோ டாட் இருக்குதா ஏன்னா சினிமா அரசியலுக்கு நிறைய ஒரு ரிலேஷன் இருக்கு சினிமால நிறைய பேர் அர்சில் வராங்க கொஞ்சம் ஆப்டிமிஸ்டா இருக்கு ஃபேன் அவரோ நடுவுல இல்ல ஃபேன் நடுவுல

அதாங்க அதான் நான் மறுபடியும் சொல்றேன் நீங்க கூட வரலாம் சரி யார் வேணா வரலாம் நல்லது பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா வரலாம் கண்டிப்பாங்க ஏன் அவருக்கு ஒரு சான்ஸ் குடுக்கலாம் அவரை என்ன பண்ணாருன்னு பாசலாம் எல்லாமே நம்ம கையிலதானே இருக்கு

எல்லாருமே அதை பற்றி யோசிக்கிறோம் அதில் தான் திட்டுறோம் அதில் தான் அசேசமாக பேசுகிறோம் எல்லாமே அதை தான் பண்ணுறோம் ஸோ அதை சார்ந்து இப்போ குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஸோ ஐ திங்க் லைஃப் வாழ்றது மறந்துட்டோம்னு நினைக்கிறேன் இப்ப எல்லாருமே ஃபோனில் தான் இருக்கும் சோ அது அது மாதிரியான ஒரு கடன் இப்போ ரொம்ப முக்கியமா முக்கியமாக வரணும் நான் நினைக்கிறேன் சமயத்துல நிறைய லேபர்ஸ் வேலை இல்லாமல் இருந்தாங்க அவங்களுக்கு வந்து ஒரு புது யுக்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெள்ளியில் தங்க டிசைன் செய்கிறவங்க அத்தனை பேரையும் வச்சு நாங்கள் செஞ்சோம் அது மக்கள் முறையில் நல்ல வரவேற்பு இருந்தோம்னா கோயம்புத்தூர் ஒரு பெரிய கடை வச்சுருக்கோம் அடுத்த புது பிரான்ச்சு சென்னையில் ஆரம்பிச்சிருக்கோம் மிக பெரிய ஹைதராபாத்தில் ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி எல்லா பிரான்ச்சஸ் போடுறோம் எங்களோட செக்ஸஸ் எப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்துட்டு போகிற நாய்க்கடையாக இருக்குது அது எங்களுக்கு ஒரு பெரிய இருக்குது சென்னை உங்களை எல்லாம் நம்பி வந்திருக்கோம் கண்டிப்பாக வாங்க எல்லாரும் கிடையாது தேங்க்யூ

பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும் அந்த மாதிரி ஒரு நகைகளை இங்கே வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம் இது வந்து தங்க வேலை செய்கிற அதே லேபர்ஸ் வச்சு பண்ணுறாலும் அதே அளவு டிசைன் எஃபெக்டிவ்னஸ் எல்லாமே நல்லா வரும் ஒரு காஸ்ட்வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாகவும் இருக்கும் அஃபோர்டபுளாக இருக்கும் அதனால் எல்லாருமே எல்லா லெவல் மக்களும் இதை யூஸ் பண்ண முடியும் வந்து இது என்ன ஐம்பத்தஞ்சு எக்ஸேஞ்ச் இது எப்படி கேட்டிங்கன்னா தங்கத்தில் வைக்கிற கல் முத்து அதே தான் இதில் இருக்கும் அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் வருங்கிறதுனால அதே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக கல் எல்லாமே இருக்கும் ஆ ஓல்டு சில்வர் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் தங்கம் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் அதே மாதிரி தங்க நகைகள் இது பார்த்து ஆர்டர் கொடுத்தாலும் குறைந்த சேதாரத்தில் நாங்கள் பண்ணிக்கலாம் இதில் ஒட்டியானம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு வெரைட்டி ஒட்டியானம் மட்டும் வச்சுருக்கோம் நீங்கள் எந்த டிசைன் எடுத்தாலுமே இந்த எல்லாமே இந்த ஒரே இந்தியா முழுக்க தயாராகிற எல்லா ஒட்டியான டிசைனும் இதில் வந்து சேர்ந்துடும்